இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்கள் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய மாதமாக இருக்கும். இருப்பினும் நீங்கள் நிதி நன்மைகளை பெறுவீர்கள். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். ஏனெனில் மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பார் மற்றும் உங்கள் சொந்த ராசியான கும்ப ராசியில் உங்கள் பதினொன்றாவது வீட்டில் அமர்ந்து உங்கள் வருமானத்தை அதிகரிப்பார். ஒன்றுக்கு மேற்பட்ட ஊடகங்கள் மூலம் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் சூரிய பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் வருமானம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உங்களுக்கு நிதி நன்மைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிபுரிபவர்கள் கடின முயற்சி மற்றும் கடின உழைப்பை கடக்க வேண்டியிருக்கும். இதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் ஆறாம் வீட்டில் ராகு மற்றும் கேதுவின் செல்வாக்கிலும் செவ்வாய் மற்றும் குரு செல்வாக்கிலும் இருப்பதால் மாதத்தின் ஆரம்பம் வியாபாரிகளுக்கு சற்று பலவீனமாக இருக்கும். ஆனால் செப்டம்பர் பதினெட்டு முதல் சுக்கிரன் தனது சொந்த ராசியில் இருக்கிறார். துலாம் உங்கள் ஏழாவது வீட்டில் நுழைவதால் தொழில் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு வலுவான திசையை காட்டுவார் மற்றும் கடின உழைப்பின் மூலம் கல்வியில் முன்னேறி வெற்றி பெறுவீர்கள். காதல் உறவுகளில் சில ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். இருப்பினும் உங்கள் காதலியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வீர்கள். மாதத்தின் முற்பாதி தாம்பத்திய வாழ்க்கையில் சற்று பலவீனமாக இருந்தாலும் இரண்டாம் பாதியில் மகிழ்ச்சி வர ஆரம்பிக்கும். குடும்ப வாழ்க்கை சீராக இருக்கும். ஆரோக்கியத்திலும் கவனம் தேவையூர். பரிகாரம்: தினமும் செப்பு பாத்திரத்தில் சூரியனுக்கு அர்க்ய அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்க்கிய நீரில் மஞ்சள் கலந்த மஞ்சள் சாதம் சேர்த்து கொள்ளவும்.